கரூரில் மத்திய அரசின் அஸ்மிதா வீரமங்கை என்ற பெயரில் பதினான்கு மற்றும் பதினாறு வயது உட்பட்ட சிறுமிகளுக்கான தடகள போட்டிகள் நடைபெற்றது. ஏராளமானோர் ஆர்வத்துடன் பங்கேற்பு. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்திய தடகள சம்மேளனம் மற்றும் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைந்து மத்திய அரசின் சார்பில் மாவட்டத்தில் உள்ள திறமையான பெண் தடகள வீரர்களை கண்டறிந்து அவர்களை உலக அளவிலும் ஒலிம்பிக் அளவிலும் பங்கேற்க செய்து வெற்றி பெறுவதற்கான அஸ்மிதா என்ற பெயரில் பதினான்கு மற்றும் பதினாறு வயதுக்கு உட்பட்ட பெண் வீரர்களுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கரூர் மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பில் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு நான்கு வகை போட்டிகளும், பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு அறுபது மற்றும் அறுநூறு மீட்டர் உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் மற்றும் ஈட்டி எறிதல் என ஏழு வகை போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற பெண் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மாவட்ட தடகள சங்கத்தின் தலைவர் செல்வம் மற்றும் தடகள சங்கத்தின் செயலாளர் பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர்.
நடராஜன் அவர்கள் பரிசு வழங்குவார். Natarajan. First prize goes to Sharmi Kalpatti Natarajan அவர்களை பரிசு வழங்குவார்.